அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் யா லீனுடைய உதாரணங்களை பார்த்து முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் லீனுடைய எழுத்துக்கள் இரண்டு என்று தெரியும். ஒன்று யா லீன், மற்றொன்று வாவ்லீன். இன்றைய பாடத்தில் வாவ்லீனை பற்றி பார்க்கலாம், ஆங்கிலத்தில் உதாரணத்தோடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாவ்லீன். வாவ்லீன் என்று சொன்னால் வாவிற்கு சுக்கூன் இருக்கும், அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு மேலே ஃபத்தஹா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது லீனுடைய எழுத்து. இந்த வார்த்தையில் இந்த வார்த்தையில் வாவ் சுக்கூன் இருக்கிறது, அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஃபத்தஹா இருக்கிறது. எனவே இது வாவ்லீன். இதை மிருதுவாக ஓத வேண்டும். ஹா வாவ் ஃபத்தஹா ஹவ் ல. ஆங்கிலத்து உதாரணத்தோடு பார்க்கலாம். ஹா ஹெச் ஏ ஹா தெரியும் நம்மளுக்கு. இந்த டபிள்யூ ஏன் என்று சொன்னால் இந்த வாவ் சுக்கூனிற்கு இணையான ஆங்கில எழுத்து டபிள்யூ. எனவே ஹவ் ஹா யா ஹெச் ஏ ஹே ஹா, இது W. How L A law how ல. அரபியில் ஹா வாவ் ஃபத்தஹா how ல ஹவு ல. அடுத்த வார்த்தை எஃப்ஏ ஃபா, இந்த டபிள்யூவோடு சேரும் பொழுது ஃபவ். ஜெட் you zoo ஃபவு zoo. நாம் ஆங்கிலத்தில் இந்த யாவை அந்த ஏ இந்த எழுத்தை ஆ என்று தான் நாம் அரபியில் வைத்து ஓத வேண்டும். என்று சொன்னால் இந்த ஏவை ஆங்கிலத்தில் ஏ என்று படிப்பார்கள். ஆனால் இந்த இடத்தில் நாம் ஃபத்ஹாவிற்கு ஆ என்ற சப்தம், அதனால் இந்த ஏவை நாம் ஆ என்று தான் வைத்து ஓத வேண்டும். எனவே எஃப்ஏ ஃபா டபிள்யூ ஃபவ் ஜெட் you zoo ஃபவ் zoo. அரபியில் ஃபா வாவ் ஃபத்ஹா ஃபவ் ஜா ஜா தொம்மா ஜூ ஃபவ் ஜூ. அடுத்ததாக எஸ்ஏ சா டபிள்யூ சவ் எஃப்ஏ ஃப சௌ ஃப. அரபியில் சீன் வாவ் ஃபதஹா சௌ சா யு சௌ. இவ்வாறு பார்த்தால் சா யு சௌ ஃப சௌ ஃப. மீண்டும் ஒரு முறை ஹவு ல ஹவுல ஃபௌ ஜூ ஃபௌ ஜூ சௌ ஃப சௌ ஃப. மாணவர்கள் இந்த உதாரணங்களை நன்றாக படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் இன்னும் அதிகமான உதாரணங்களோடு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.